வணக்கம் மக்களே, welcome to MPS family.
வணக்கம் மக்களே. PS family.
இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, மாமாவோட ஸ்கூல் லைஃப் பற்றி ஒரு பார்ட் வந்து போட்டிருந்துச்சு. செகண்ட் பார்ட் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த சேனல்லே போடலை. சரி, இந்த சேனலில் எடுத்து நம்ம போஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ்லேயும் நிறைய பேர் வந்து நீங்கள் எடுத்து போஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
கேட்டேங்க, பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆனால் அதில் வந்து உண்மையிலேயே நிறைய பேர் இவ்வளோ கமெண்ட்டெல்லாம் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நிறையா பேர் வந்து ரொம்ப ஆதரவு கொடுத்துருந்தீங்க.
உண்மையிலே எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அது அக்கா அக்கா அண்ணாவை நல்லா பார்த்துக்குங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க.
நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, அக்கா அண்ணா நல்லா பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்றீங்க. கண்டிப்பாக நான் பார்த்துக்கிறேன், ஓகேங்களா? அந்த vlog தான், அதாவது 8த்தோட முடிச்சிருக்காங்க.
அதோட கண்டினியூ அப்படி
9th 10th 11th அதுக்கு மேலே ஏன் கண்டினியூ பண்ணலை அப்படிங்கிற காரணத்தை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்பீங்க.
பண்ணலை.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கீழே கமெண்ட்டுக்கு பக்கத்தில் ஹைப்புன்னு நம்மளுக்கு பாயிண்ட் இருக்கும், மறக்காமல் அந்த பாயிண்ட்டு கொடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? நான் பேச மாட்டேன், மாமா தான் பேசுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே வந்துட்டோம். சொல்லுப்பா.
எதோட்ட முடித்தேன்?
9th 10th.
Ninth அதாவது 8ஆம் கிளாஸ் வரைக்கும் பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கே மேலே கொடைக்கானலில் தான் படித்தோம். அதாவது 5ஆம் கிளாஸ் வரைக்கும் ஹாஸ்டலுக்குள்ளே, 5வதுக்கு மேலே வந்து 6, 7, 8, 3 வந்து பார்த்திங்கன்னா தாண்டிக்குடி, அதாவது பட்டலங்காடு, இது சாரி மங்களங்கொம்புன்னு ஒரு ஊர் இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் ஒன்று இருக்கும். அங்கே வந்து 3 வருஷம் எங்கள் ஹாஸ்டல்லேருந்து அதுக்கு ஒரு 2 கிலோமீட்டர் டெய்லி நடந்து தான் போயிட்டு இருப்போம். கண்டிப்பாக அதெல்லாம் அதில் நான் சொல்லியிருப்பேன். நடந்து தான் போயிட்டு வருவோம். அங்கே போகும்போது லைஃப் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஹாஸ்டலுக்குள்ளே 5 வருஷம் இருந்துட்டு ஒரு 3 வெளியில் போய் படிச்சுட்டு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். அது எப்படி சொல்லட்டும், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்து எல்லாமே ஒரு புதுவித அனுபவம். அங்கே வெளியில் போகும்போது வெளியிலேன்னு எனக்கு படிக்கும்போது நல்ல ஒரு ஃப்ரெண்டுன்னா அது யாருன்னா பிரசாந்த்னு ஒரு பையன்தான். அது போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவன் எனக்கு ஒரு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட். அவன், நான், ராமச்சந்திரன், நாங்கள் 3 பேர் தான் ஒரு கொஞ்சம் அட்டாச்சாக இருப்போம். அதுக்கப்புறம் 8th முடிச்சு 9th 10த்துக்கு பார்த்தீங்கன்னா அங்கே படிக்க வைக்க மாட்டாங்க. 9th 10த்தில் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லில் படித்தேன். திண்டுக்கல் வந்து டட்லி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன். உண்மையிலேயே நான் 9th 10th படிக்கும்போது 9த்தில் எனக்கு 9th 10த்துக்கு கீழே வந்தப்போ எப்படி கீழே வரும்போது நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் நாள் பட நாள் படிச்சு மலையில இருந்த ஹாஸ்டலே நல்லா இருந்துச்சுல அப்படின்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா மலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி கிராமம் மாதிரி அவ்வளோ பெருசாக இருக்கும் விளையாடுறதுக்கெல்லாம். இங்கே பார்த்திங்கன்னா சும்மா சின்னதாக ஒரு ஹாஸ்டல் தான். இப்போ திண்டுக்கல் நம்ம ஒரு மாவட்டத்துக்குள்ளே ஒரு பில்டிங் இருந்தால் 2 பில்டிங் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப சின்ன இடம் தான். பட் அது வந்து எனக்கு பெருசு அங்கே தனிமையாலாம் இருக்கிறதெல்லாம் முடியாது. இதை எப்படி பார்த்தாலும் ஹாஸ்டலுக்குள்ளேயே தான் உட்காந்துருக்கணும். அங்கே மலையிலேன்னா அப்படி கிடையாது. நம்ம எங்கே வேணாலும் போய் உட்காந்துக்கலாம் ஜாலியாக. ஏதாவது மனசு சரியில்லை ஒரு இடம் அந்த மாதிரி ஒரு பிளேஸ்லாம் நிறையா இருக்குது அங்கெல்லாம். பட் இங்கே அப்படி இல்லை. 9th 10th வந்து கீழே படித்தேன். 9th வந்து டட்லி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் படித்தோம். அங்கே பெருசாக ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா 9த்தில் வந்து எனக்கு வீராசாமின்னு ஒரு பையன், அவன் என் கூட படித்தான். அவன் நீங்கள் எங்கே, அதாவது ஸ்கூல் சாப்பாடே சாப்பிட முடியாது. அதாவது 8th வரைக்கும் போது அங்கே மேலே படிக்கும்போது அந்த ஒரு 2-3 சிஸ்டர் இருப்பாங்க, அவங்க இருந்து எனக்கு கொடுப்பாங்க குழம்புலாம், அதை சமாளிச்சிட்டு இருந்தேன். கீழே வந்ததுக்கப்புறம் மதியானம் சாப்பாடு ஹாஸ்டல்லேருந்து கொண்டு வந்துடுவோம். இருந்தாலும் அது வந்து சில நேரங்களில் சாப்பிட முடியாது. அப்போ என் ஃப்ரெண்டு அவன் வீராசாமி அவன் கொண்டு வர கப்பை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அநியாயத்துக்கு மோசம்தான். கொண்டு வர கப்பே இவ்வளோ தான் வச்சுருப்பான். அதில் நாங்கள் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். 9th வந்து அவன் என்னோடய பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்புறம் அலெக்ஸு, நிறைய பேர் படித்தாங்க. கொஞ்சம் க்ளோஸாக பழகினது வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 9th அது மாதிரி எங்கள் டீச்சர். 9th ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. நிறைய பேர் இருக்கீங்க, உங்கள் ஸ்கூலில் நீங்கள் அடி வாங்கிறீங்களான்னு கேட்டிருக்கிறீங்க.
ஆமாம்,
9thலங்க சரியான அடி வாங்கினேங்க ஸ்கூலில். அது என்னால் மறக்கவே முடியாது.
அடினால் அடி, உங்கூட்டடியே எங்கூட்டடியாங்கிற மாதிரி புரட்டி புரட்டி எடுப்பாங்க.
அப்போ ஒரு அடி. அப்போ நான் என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு
இப்பெல்லாம் வந்து ஒரு நிமிஷம் இருங்களேன். இப்பெல்லாம் வந்து டபக்குன்னு இப்படி தொட்டா உடனே வந்து நம்ம எங்க பிள்ளைய அடிச்சிட்டீங்களா அப்படின்னு நம்ம போறோம். அப்பெல்லாம் வந்து ஸ்கூலுக்கே வந்து சொல்லிட்டு வருவாங்க. எங்க அப்பா அம்மாலாம் செஞ்சிருக்காங்க. வந்து என்ன சொல்ல, அடிங்க உதைங்க போட்டு கொல்லுங்க அப்படிம்பாங்க. அவங்க போட்டு மொத்தி விட்ருவாங்க.
அடி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபஸ்ட் பீரியட் வந்து பார்த்திங்கன்னா தமிழ், செகண்ட் பீரியட் இங்கிலீஷ். அப்போ நான் வந்து நல்லா படிப்பேன்னு என்னை நானே பெருமையாக சொல்லிக்கூடாது, நானும் நல்லா படிப்பேன். அதனால் என்னென்னா ஃபஸ்ட்டு இங்கிலீஷ் மிஸ்ஸு தமிழ் மிஸ் என்ன சொன்னேன்னா, அந்த எக்ஸாம் அந்த இதில் மார்க் ஷீட்டு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு நோட்டில் கொடுத்து அதெல்லாம் இதை எழுதி வச்சுடு முனிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னாங்க. நாம் சரி ஃபஸ்ட், அதாவது அவங்க பீரியடில் அவங்க சொன்னாங்க, அது எழுதுறது ஒரு நியாயம் இருக்குது. நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு பெஞ்சு ஃபஸ்ட் ரோவில் உட்காந்துட்டு செகண்டு இங்கிலீஷ் பீரியடு, இங்கிலீஷ் வாத்தியார் வந்து கிளாஸ் எடுத்துகிட்ருக்காரு. நான் என்ன பண்ணுறேன், கீழே வச்சு ஃபஸ்ட்டு மிஸ் சொன்னதை உட்காந்து எழுதிட்டுருக்கிறேன். அவர் நடத்துனது என்னன்னு கேட்டால் பேந்து பேந்துன்னு முடிஞ்ச பாரு, இப்படி பிடிச்சி இப்படி ஸ்டூல் மேலே இப்படி போட்டு முதுகுள்ள போட்டாரு பாரு அடி சாமி. என் வாழ்க்கையில் நான் அந்த மாதிரி அடி வாங்கினதே இல்லை.
நல்லா படிக்கிற பையன் எப்படி அடி வாங்கியிருக்கேன் பார்த்தீங்களா? நான்லாம் படிக்காமே அடி வாங்க.
இதுதான் என்ன சொல்லுவாங்கள்ல, ஓவர் ஃப்ளோயிங் சொல்லுவாங்க. அதாவது அவர் அடிச்சது தப்பு கிடையாது. ஏன்னு கேட்டால் ஃபஸ்ட்டு பீரியடில் கொடுத்தாங்கன்னா அது அவங்க பீரியடில் தானே எழுதணும். அவங்களுக்காக நான் செகண்ட் பீரியடில் உட்காந்துருந்தேன்னா அப்புறம் அவருக்கு இங்கிலீஷ் வாத்தியார் அடிக்கத்தானே செய்வார். ஒரு 2 நாள் வாழ்க்கையில் மறக்க எப்போவுமே நான் அவர் நினச்சிருக்கிறேன். ஸ்கூலில் அடி வாங்கியிருக்கேன்னு கேட்டால் ஃபஸ்ட்டு எனக்கு ஞாபகம் வருது அவர்னா அந்தளவுக்கு அடி எங்கேயும் வாங்கலை.
அவரு
ஆனால் நல்லா சொல்லிக் கொடுப்பார் அவர். அது அப்புறம் 9th பெருசாக வந்து ஞாபகங்கள்னு பார்த்தா எனக்கு எதுவுமே கிடையாது. 9th அப்படியே போயிடுச்சு. 10th தான். 9th முடிஞ்சு 10th போகும்போது அப்படியெல்லாம் இல்லைங்க, நமக்கு அதெல்லாம் செட் ஆகாது.
ஒரு கெத்து 10th அப்படியெல்லாம் இல்லையே.
நமக்கு என்ன வரும், நமக்கு அதெல்லாம் செட்டே ஆகாது. இது என்னது,
எல்லாம் மறந்து போச்சுங்க.
இல்லை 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 இல்லை, உண்மைதாங்க.
37 வயசு ஆகி போச்சு.
10th வந்து என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டுங்க. உண்மையாக சொல்கிறேன். அத்தனை வருஷத்தில் எனக்கு நல்லா க்ளோஸ். அப்புறம் எனக்காகன்னு என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நான், மணிமாறன், பாபு. அத்தனைக்கும் மணிமாறனுக்கும் எனக்கும் தான் படிப்பில் போட்டி. நான் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தால் அவன் செகண்ட் ரேங்க், நான் செகண்ட் ரேங்க் எடுத்தால் அவன் ஃபஸ்ட்.
ஓ!
இப்படியே எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே தான் போட்டி.
முந்துறது. யாருன்னு.
ஆனால் அதே மாதிரி க்ளோஸும் நாங்கள் ரெண்டு பேர் தான். செம்ம க்ளோஸுங்க, உண்மையே சொல்கிறேன். எப்படி சொல்லட்டும், அந்த லைஃப்பில் என்னால் இப்போ அவன் இருக்கான். இப்போ ஒரு டைம் கூட அவன் நம்பர்லாம் எனக்கு கிடச்சிது, பேசினேன். ஆனால் அவன் அந்தளவுக்கு அவன் பேசலை.
பேசுனாங்க.
ஏன்னா அவன் என்னை எப்படி ஃபீல் பண்ணுறான்னு தெரில, அதனால் அவன் சரியாக பேசலை. அவ்வளோ க்ளோஸு. அதாவது எக்ஸாம் பரீட்சை லீவ்லாம் விட்டுட்டா நான் ஊருக்கு வந்துடுவேன் இல்லைங்களா, ஒட்டன்சத்திரம். அப்போ வந்து திண்டுக்கலுக்கும் ஒட்டன்சத்திரத்துக்கு பெருசு இல்லை, ஒரு 1 hour travel தான் வந்துடுவேன். அந்த லீவில் கூட இருக்க முடியலன்னு சொல்லிட்டு அவனுக்கு ரெண்டு பேரும் கிளம்பி எங்கள் ஒட்டன்சத்திரத்துக்கு வீட்டுக்கு வந்து 2 நாள் எங்கள் கூட இருந்துட்டு ஜாலியாக நாங்களாம் சுற்றுவோம். அப்படி ஒரு க்ளோஸு. இப்போ வீட்டிலேருந்து வந்துச்சு, அவன் வீட்டில் 50 ரூபா செலவுக்கு வாங்கிட்டாங்கன்னா எனக்கு 20 ரூபா தனியாக கொடுத்துருவான், நீ வச்சுக்க செலவுக்கு அப்படின்னு சொல்லி. அந்தளவுக்கு வந்து நல்ல ஒரு க்ளோஸு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எனக்கு என்னோடய என்கிட்ட நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்களா, அண்ணனுக்கு கொஞ்சம் டான்ஸ் கற்றுக் கொடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. உண்மையாகவே சொல்கிறேன், எங்கள் ஸ்கூல்லையே எங்கள் ஹாஸ்டல்லையே பெஸ்ட்டு டான்ஸர் அப்படிங்கிற ஒரு இதுதான். போன வீடியோ நான் சொன்னேன்னா இல்லையான்னு எனக்கு இது ஞாபகம் இல்லை.
இல்ல சொல்லல.
சூப்பராக டான்ஸ் ஆடுவேன். டான்ஸ் ஆடி கொடைக்கானல்லாம் பரதநாட்டியம் ஆடி போய் ஒரு தடவை ஃபங்க்ஷனுக்கு ஒரு அவார்ட்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது மாதிரி வெளியில் ஸ்கூலுக்கு டான்ஸ்க்கு ஆடுறதுனாவே எங்கள் ஸ்கூல்லேருந்து என்னை தான் செலெக்ஷன் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. அது நான் ஏன் விட்டேன் அப்படிங்கிறதே நான் அந்த ஏன் விட்டுட்டேன் அப்படின்னா வந்து சொல்லுவாங்களே, கொஞ்சம் வந்து என்கிட்ட வந்து அது இப்போ ஒரு ஜென்ஸ்க்கு
டான்ஸ் ஆடணும் அப்படின்னாவே நம்ம நளினங்கள் வந்து நம்ம உடல் பாவனையில வந்து மாறும்.
வந்து கூடும் மாறும். நான் வந்து இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம ஒரு லேடிஸ் ஆட சொல்கிறாங்க, என்னை ஆட சொல்கிறாங்கன்னா அவங்களோட பெஸ்ட்டு என்னால் கொடுக்க முடியும். அந்தளவுக்கு நல்லா ஆடுவேன். அதுவே எனக்கு வந்து ஒரு
உண்மையாலுமே இப்ப என்ன கேட்குறீங்க இல்லையா, ஷார்ட்ஸ்லலாம் வந்து சிஸ்டர் நீங்க சூப்பரா ஆடுறீங்க, நல்லா ஆடுறீங்க, அண்ணனுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு. நான் போடுற ஸ்டெப்பே எனக்கு சொல்லிக் கொடுக்கறது மாமா தான்.
அதை நான் வந்து
எனக்கெல்லாம் பெருசா நம்மெல்லாம் அந்த டேலண்ட் எல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு சொல்லிக் கொடுக்கறதே வந்து மாமா தான். எனக்கு தெரியாது.
டான்ஸ் நல்லா ஆடினேன். அது நானே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு அந்த நளினம் அது வந்து நம்ம கூடவே வந்துடக்கூடாது லைஃப் லாங்.
வெறுத்து விட்டுட்டாங்க.
அதை வச்சு நிறையா இன்சல்ட் பண்ணனால அதுலேருந்து நான் என்னை தனிமைப்படுத்திக்கணுங்கிறதுக்கு ஒன்றும் வேண்டாம் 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 வேண்டாம்னு கண்ட்ரோல் பண்ணிட்டேன். ஹாஸ்டலை விட்டு எப்போ வெளியில் வந்தனோ அதுக்கப்புறம் அதுலேருந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வந்துச்சு, பண்ணு படி அப்படிங்கிற மாதிரி. எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அதை விட்டுட்டேன். அப்போ கடைசியாக நான் ஆடின பாட்டு மன்மதராசா பாட்டுக்கு செம்மையாக டான்ஸ் ஆடிருப்பேன். அது அப்புறம் இந்த யூத் மூவிலேருந்து அது என்ன பாட்டு, யூத் சிம்ரன் விஜய் ஆடுவாங்கல்ல, ஆல்தோட்ட பூபதி சாங்கு, அது இதெல்லாம் செம்மையான சாங்.
இது ஆட்டோட்ட பூபதி சாங்.
அதுக்கெல்லாம் செம்மையாக ஆடியிருப்பேன்.
10th வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் தான் போச்சு. 10th final mark வந்து என்ன நிறைய பேர் கேட்டிருந்தீங்கல்ல
சூப்பர் பொருள் சூப்பராக போச்சுங்க 10th. உண்மையிலே என்னோடய மறக்க முடியாத ஃப்ரெண்ட்ஸு பாபு, மணிமாறன். இப்போ வரைக்கும் என்னால் மறக்க முடியாது. அது மாதிரி 10th வந்து பரீட்சை எக்ஸாம் அதில் நிறையா சம்பவங்கள்லாம் நடந்திருக்கலாம். எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, சீரியஸாகவே ஞாபகம் இல்லை. என்னோடய 10th mark பார்த்தீங்கன்னா நிறையா பேர் நிறையா இதில் கேட்டிருக்கிறீங்க. நான் வந்து சொன்னால் கூட சில பேர் நம்புவீங்களா இல்லைன்னு.
லைவ்ல,
அதனால் நான் என்னோடய சர்டிஃபிகேட்டையே எடுத்து, சர்டிஃபிகேட் நான் வீட்டில் தான் வச்சுருந்தேன், பெருசாலாம் இல்லை.
சர்டிஃபிகேட் தேடி கண்டுபிடிச்சிட்டேன்.
இதை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்னோடய சர்டிஃபிகேட்டில் பாருங்கள், பேக்கில் பாருங்கள், பொதுக்கல்வி. நான் வந்து 10th முடிச்சு +1 வந்து இடையில தான் நின்றுட்டேன். பாருங்கள் போட்டிருப்பாங்க, அதாவது 11ஆம் வகுப்பு இடைமுறிவு அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதாவது 11வதுலேருந்து பாதியிலே வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய 10th mark sheet. நான் டட்லி ஹையர் செகண்ட் ஸ்கூலில் படித்து வாங்கின மார்க் ஷீட். தெரியுதா?
தெரியுது தெரியுது, நீங்கள் கரெக்டாக காமிச்சிங்கன்னா தெரியும்.
பார்க்குறீங்களா? இன்னும் ஒரு மார்க்கு கீழே.
411 மார்க்.
இப்போ தமிழில் பார்த்தீங்கன்னா 82 மார்க்கு, ஓகேங்களா.
நல்லா படிக்கிறீங்க,
ஆங்கிலத்தில் 65.
நல்லா வேலை போயிட்டு
இங்கிலீஷ் ஒன்று தாங்க எனக்கு ரொம்ப கவுத்துட்டு, கிராமர் வராமல் முடிஞ்சு போச்சு. இங்கிலீஷில் 69 மார்க்கு, மேக்ஸில் 85. இது சொல்லி அவங்க மேக்ஸில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், என் ஹையஸ்ட்டு நான் தாங்க. எங்கள் ஹாஸ்டல் பசங்களே ஹையஸ்ட்டு நான் தான். எல்லோரும் ஏதாவது எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா நானும் கணேசன் ஒருத்தன் தான் நல்லா படித்தோம். நாங்கள் என்ன படித்தோம் எப்படி படிச்சோன்னு கேட்டிங்களே, இந்த புக்கில் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா புக்குக்கு பின்னாடி வந்து ஒரு கொஸ்டின் ஆன்சர் மாதிரியே, இப்போ எக்ஸாமுக்கு எப்படி வருமோ அந்த மாதிரி கொஸ்டின் ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 மார்க் கொஸ்டின்ஸ் நிறையா கொடுத்துருந்தாங்க பப்ளிக்கு. அது நான் என்ன பண்ணேன்னா, நானும் கணேசனும் சேர்ந்து உண்மையை சொல்கிறேன், அதை அது நான் சரி இதையும் படித்து வச்சுக்குவோம் அப்படின்னு அதை படித்து ஃபுல்லாக அதை ஒரு யூஸ் ஆகும் அப்படின்னு ஃபுல்லாக அதை படித்து அதுக்கான ஆன்சர் எல்லாமே படிச்சுட்டேன்.
எதுக்கும் யூஸ் ஆகும்னு படிச்சுட்டாங்க.
ஆனால் அங்கே போய் எக்ஸாம் உட்காந்தா ஷாக்கு, பப்ளிக்கில் நான் படித்த 2 மார்க் அப்படியே வந்துருக்குதுங்க. என்னெல்லாம் நம்பவே முடியல, எப்போ அப்படின்னு டக்கு டக்குன்னு. அதே ஆனால் நான் இதில் வந்து மேக்ஸில் நான் 85 மார்க்கா நான் டோட்டலாக அட்டன் பண்ணது பார்த்திங்கன்னா 87 மார்க்குக்கு தான் நான் டோட்டலாகவே அட்டன் பண்ணேன். அதில் வந்து பாக்கி அந்த 13 மார்க் ஏன்னா அந்த சைன் தீட்டா காஸ் தீட்டான்னு ஒரு கணக்கு வந்து அப்போ இருக்குது. அது எனக்கு ஆரம்பத்துலேருந்தே புரியாதனால அந்த ரெண்டையுமே வந்து நான் வந்து அது ரெண்டு அதில் வந்து ரெண்டு கணக்கு கொடுத்துருந்தாங்க.
ஸ்கிப் பண்ணிட்டீங்களா?
அது ரெண்டு ஒன்றா அதில் வந்து 13 மார்க் எனக்கு, அதில் 10 மார்க்கும் இன்னொரு 3 மார்க்கு எதுலேயோ நான் தப்பு எழுதியிருந்தேன். அதுக்கு தான் 13 மார்க் எனக்கு மிஸ் ஆனது. 90 மார்க் 87 மார்க்குக்கு எழுதுனால அதில் 2 மார்க் ஏதோ மிஸ் ஆயிடுச்சு. பேக் வந்து இந்த சைன் தீட்டா காஸ் தீட்டா தான். அதை நான் கணக்கு தெரியலன்னு விட்டுட்டேன். அதாவது எங்கள் கிளாஸ், அதாவது எனக்கு வந்து கிளாஸ் டீச்சர் தான் டியூஷன் வாத்தியாரும் கூட. எப்படின்னா டடி ஸ்கூலில் கிளாஸ் எடுப்பார். ஈவினிங் வந்து எங்கள் ஹாஸ்டலில் வந்து எங்களுக்கெல்லாம் மேக்ஸ்க்கு எல்லாத்துக்குமே அவர் தான் வாத்தியார். அவர் தான் என் கிளாஸ் வாத்தியார். 10 அந்த பப்ளிக்கை மேக்ஸ் எழுதிட்டு வந்துட்டோம். ஈவினிங் அவர் ஹாஸ்டலுக்கு வந்துட்டு கேட்குறாரு எல்லாத்தையும், எல்லோரும் எவ்வளோ மார்க்குக்கு அட்டன் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாரு. பசங்கள்லாம் எல்லோரும் சொல்கிறாங்க, எல்லாருமே சொல்லிட்டாங்க. எல்லோரும் நான் 100 மார்க், ஒவ்வொருத்தரும் 110 மார்க் ஃபுல்லாக எப்போ இருந்தாலும் 100க்கு 100 வந்துடும் சார், அந்தளவுக்கு அட்டன் பண்ணியிருக்கேன் சார் அப்படிங்க. என்னை கேட்டால் நான் அவர் ஏன் அவர் என்னோடய கிளாஸ் வாத்தியார் இல்லையா, அதனால் என்னை கூப்பிட்டு நீ எவ்வளோ கட்டுமே சார் 87 மார்க், ஏன் அந்த 13 மார்க் என்னாச்சு அப்படின்னாரு. நான் சொன்னேன் சார் எனக்கு கணக்கு வரல சார் அப்படின்னு நான் சொல்லிட்டு விட்டுட்டேன். சரி ஓகே என்னமோ பண்ணு அப்படின்ட்டு விட்டார். ஆனால் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்தா சார் இது பசங்க ஏற்றுக்காங்களான்னு தெரியல, ஆனால் நான் தான் அதில் வந்து டாப் 85 மார்க். நான் எழுதுனதில் 2 மார்க் கம்மியாக 85 மார்க் எடுத்துட்டேன். அப்போ அறிவியலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 87, சமூக அறிவியலில் 88. நான் ரொம்ப எதிர்பார்த்தது வந்து தமிழ். எனக்கு வந்து இலக்கணம் வந்து ரொம்ப பிடிக்கும். தமிழ் இலக்கணம் வந்து சூப்பராக படிப்பேன். எனக்கு இலக்கணம் வந்து ரொம்ப பிடிக்கும். இங்கிலீஷ் வந்து சுத்தமாகவே பிடிக்கலைங்க. ஏன்னா அது கிராமர் சுத்தமாக எப்படி சுட்டு போட்டாலும் எனக்கு வராதனால படிக்கல. இதுதான் என்னோடய
மொத்தமாக 411 மார்க்கு 10th வாங்கியிருக்காரு. நல்லா படிப்பார். இவர் தான் வந்து கிளாஸ் ஃபஸ்ட்டு, இவர் தான் லீட்ரு. சரி, 11வதுலன்னு சொல்லுங்கள்.
லீடரெல்லாம் இல்லைங்க சரி, நமக்கு வந்து லீடரெல்லாம் கிடையாது. இல்லை இல்லை இன்னும் இருக்குது 410 மார்க்கு. அதாவது ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா எக்ஸாமெல்லாம் முடிஞ்சு எல்லாம் ஊருக்கு போயிட்டு அந்த ரிசல்ட் வராத ஒரு தருணம் இருக்குல்ல, 10th பப்ளிக்கில் ஒரு ரிசல்ட்டு. நான்லாம் பஸ்ஸில் அங்கே ரிசல்ட் வரப்போகுது ஒரு எதிர்பார்ப்பு என்ன நினைக்கிறேன், அண்டா ஒரு 400 மார்க். ஏன்னா எங்கள் ஹாஸ்டலை பொறுத்த வரைக்கும் 400க்கு மேலே எடுத்தால் மட்டும்தான் அடுத்த வந்து படிக்க அவங்க வைப்பாங்க.
ஓ, ஹாஸ்டலை பொறுத்த வரைக்குமா?
நான் 400க்கு நல்லா படித்து 400க்கு மேலே எடுத்தால் மட்டும்தான் அடுத்து அம்மா அப்பா இல்லை, அம்மா அப்பாவே இல்லை அப்படிங்கிற குழந்தைகளுக்கு அடுத்து அவங்களே ஏதோ ஒன்று பண்ணி கொடுத்துருவாங்க.
மேற்கொண்டு
ஐடி ஏதாவது சேர்த்து கொடுத்துருவாங்க. இல்லை அப்பா அம்மா இருக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு மேலே மார்க் கம்மியாக இருந்தால் அவங்களை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரி இதுதான் எனக்குலாம் எக்ஸாம் ரிசல்ட் வரும்போது ஒரே பயம். ஹாஸ்டல் அப்படியே போகிறேன், ஸ்கூலுக்கு போகிறேன், ஐயோ ரிசல்ட் வந்துருச்சு. அப்போல்லாம் வந்து மெசேஜில் பேப்பரில் வரும், அப்படி இல்லைன்னா நேராக ஸ்கூலில் தான் போய் பார்ப்போம். நான் எப்போ 10th முடிச்சேன்னா 2004 தான் 10th வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதினேன். அப்போ ரிசல்ட்டு பார்க்க கரெக்டாங்க அங்கே தான் போர்டு இருக்குது. அதை பார்க்கறதுக்கு இப்படி ஸ்டெப்பு ஏறலாம் நேரம் கரெக்டாக என் ஃப்ரெண்டு மணிமாறன் வந்துட்டான். டேய் நீ 411 மார்க்குடான்ட்டான். ஆனால் கேட்டதுமே 400க்கு மேலே எடுத்தால் போதும்னு நினச்சேன். எனக்கு 411 மார்க்குன்னு பொசுக்குனுச்சு. என்னடா மார்க் இவ்வளோ கம்மியாக எடுத்திருக்கமேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். அப்புறம் சரி ஓகே, எனக்கு வந்து அதுக்கப்புறம் +1 +2 படிக்கணுங்கிற ஆசை வந்து கொஞ்சம் கூட இல்லை. ஏன்னு கேட்குறீங்களா? எங்கள் ஹாஸ்டலில் +1 படித்தாங்க. +1 +2 ரெண்டு அண்ணா படிப்பாங்க. எப்போ பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நானே நினைப்பேன், என்னடா எப்போ பார்த்தாலும் படித்தே அவங்க கம்மியாக தான் மார்க் வாங்க. ஐயோ எப்போ பார்த்தாலும் படிச்சுட்டே +1 +2 வந்து இப்படி தான் படிக்கணுமோ, நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது, பேசாம ஏதாவது பாலிடெக்னிக் ஏதாவது படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பழனி ஆண்டவர், பழனியில் பழனி ஆண்டவர் இது இருக்குது, ஐடி இது. அதில் வந்து பார்த்திங்கன்னா 10th result வந்ததுமேவும் முதல் அப்ளிகேஷன் நான் தான் போய் ஃபஸ்ட்டு ட்ரிபிள் இ கோர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் முதல் அப்ளிகேஷன் நான் போய் அங்கே போய் போட்டேன். முதல் அப்ளிகேஷன் போட்டு அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் 100 ரூபா கொடுத்து வாங்கினது நான் தான். ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் போட்டு அதை வாங்கி கொண்டு வந்து அதுக்கு அதில் ஏன் அப்படி ஏன் நீங்கள் அதில் சேரலன்னு கேட்டிங்கன்னா, அதில் என்ன ப்ராப்ளம் ஆகி போச்சுன்னா, அதில் வந்து ஜாதி சான்றிதழ் வந்து கேட்டிருந்தாங்க. அப்போ வந்து எங்களுக்கு ஸ்கூலில் எனக்கு எல்லாரும் ஜாதி சான்றிதழ் வந்துருந்துச்சு, எனக்கு வந்து ஜாதி சான்றிதழ் கிடைக்கல. நானும் சரி அதை பற்றி கேர் பண்ணிக்கல. அப்புறம் அதில் அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ரேஷன் கார்டு கிடையாது. அம்மாவுக்கு வந்து ரேஷன் கார்டெலாம் கிடையாது. அதனால் வந்து இந்த ஜாதி சான்றிதழ் எப்படி வாங்குறதுன்னு எங்களுக்கு தெரியல. அதே மாதிரி இன்னொரு விஷயம், நான் 400 மார்க் எடுத்திருக்கீங்க இல்லையா, அதாவது எங்கள் வீட்டுக்கு சுற்றி இருக்க எல்லோரும் சந்தோஷப்பட்டாங்க, பரவாயில்ல நல்ல மார்க் எடுத்திருக்கான்னு. ஆனால் அம்மாவுக்கு வந்து அதை பற்றி எதுவுமே தெரியல. உண்மை அதுதான், ஆஹான்னு சொல்ல ஓஹான்னு. அவங்களுக்கு வந்து நல்லா படிக்கிறான் படிக்கிறான் அவ்வளோதான்.
படிக்கிறான், ஸ்கூலுக்கு போகிறான், படிக்கிறான், அவ்வளோதான்.
மற்றபடி அதில் அது வந்து அது பெருசாக அவங்களுக்கு
அவன் ஐயோ நம்ம பையன் இத்தனை மார்க் எடுத்திருக்கான் அப்படின்லாம் அவங்களுக்கு
தெரியல. அப்புறம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் பேசி சரி ஓகே, நான் சொன்னேன் இப்படி ட்ரிபிள் இ கோர்ஸ்னால் பக்கத்தில் ஒரு டீச்சர் வந்து டியூஷன் எடுப்பாங்க. அவங்க தான் சொன்னாங்க, இந்த ஜாதி சான்றிதழ் வந்து நீங்கள் விவோ ஆஃபீஸில் போய் சொல்லி கையெழுத்து போட்டு வாங்குங்க, வாங்கிட்டு அதுக்கு அப்போ அவங்க தான் ஃபார்ம் எல்லாம் அது எல்லாமே ஃபுல் பண்ணி கொடுத்தாங்க. அது வாங்கி மட்டும் அட்டாச் பண்ணி நம்ம கொண்டு போய் கொடுத்துட்டா நீ சேர்ந்துக்கலாம் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு நானும் விவோ ஆஃபீஸ் கலையாக அழைச்சுங்க. போடவே இல்லைங்க கையெழுத்து. கேட்டால் அவர் ஒரே வார்த்தை, ரேஷன் கார்டு வேணும், ரேஷன் கார்டு இருந்தால் தான், ரேஷன் கார்டு இருந்தால் தான்.
அது இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல. ரேஷன் கார்டு தான் மெயினு.
2004லலாம் உண்மையிலேயே எங்கள் வீட்டில் நாங்கள் ரேஷன் கார்டு நாங்கள் வாங்கினது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2000 அதுக்கப்புறம் தான் 2006 2008 என்னமோ தான் ரேஷன் கார்டே எழுதி போட்டோம். அதுக்கப்புறம் தான் ரேஷன் கார்டு வாங்கினோம்.
அதுவும் இவரா இது பண்ணி ரேஷன் கார்டுன்னு ஒன்று வேணும்னு எழுதி போட்டு வாங்கினது தான்.
அப்புறம் அது இல்லை அப்போ ஏரியாவில் எழுதி வாங்கினோம், ஏரியாவில்.
அவங்க அதுக்குண்டான முயற்சி ஒன்றும் எடுக்கலை. அதைத்தான் நீ சொல்லாட்டி தானே அதை எழுதுனாங்க.
அதுக்கப்புறம் தான் அது ரேஷன் கார்டே வாங்கினது. அது என்னாச்சுன்னா, நான் அதுக்காக அலைஞ்சு அலைஞ்சு என்னென்னா அந்த பாலிடெக்னிக் நம்ம அப்ளிகேஷன் அனுப்புகிறேன், எனக்கு அதுக்கு அப்ளிகேஷன் அனுப்புகிற டேட்டே முடிஞ்சு போச்சு. ஆனால் எல்லோரும் அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ அப்ளிகேஷன் போட்டுட்டு கூட நான் ஜாதி சான்றிதழ் லேட்டாக கொடுக்குறேன்னு நீ சொல்லியிருக்கலாம், நீ ஏன் அதை பண்ணலை அப்படின்ட்டாங்க. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப எக்ஸைட். ஏன்னா எனக்கு படித்த ஐடி தான் படிக்கணும், +1 +2ல வாய்ப்பே இல்லை. அப்புறம் அது கிடைக்கலையா, ஓகே அப்படின்ட்டு அப்புறம் ஹாஸ்டல்லேருந்து ஃபோன் பண்ணாங்க, என்னப்பா பாலிடெக்னிக் போட்டேன் அப்ளிகேஷன் கிடச்சியா கிடச்சதுன்ட்டாங்க. இல்லைங்க சார் அப்படின்னு. சரி ஓகே பரவாயில்ல ஹாஸ்டலுக்கு வா அப்படின்ட்டாங்க. சரி நான் ஹாஸ்டலுக்கு போனேங்க. போனால் அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அதான் 400 மேலே எடுத்தாச்சு இல்லை, அடுத்து +1 +2 தான் அவங்க எடுக்க. சரி +1 +2லையாவது நம்ம என்ன பண்ணலாம், ஆர்ட்ஸ் குரூப் எடுத்து உட்காந்துக்குவோம். இந்த மேக்ஸ் குரூப்பு சயின்ஸ் குரூப்லாம் நமக்கு செட் ஆகாது, அது இந்த ஃபிசிக்ஸ் எல்லாம் சத்தியமாக புரியாது. அப்போயே நான் சொல்கிறேன் வாடன்ட்டு அண்ணா நீ நான் டட்லி ஸ்கூலுக்கே மறுபடியும் +1 கூட்டிகிட்டு போயிட்டாங்க. போய் எல்லாருக்கும் அட்மிஷன்லாம் போட்டு ஒரு மாதமே ஆகிப்போச்சு ஸ்கூல் ரன் ஆகி. ஏன்னா நான் இதுக்கு பார்த்துக்கிட்டு விட்டுட்டேன் இல்லையா. ஸ்கூலில் போய் கேட்குறேன், ஏன் நல்ல மார்க் எடுத்து 4 ஸ்கூலுக்கு போய் தேடிட்டு அதுக்கப்புறம் வந்தியா அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் ஃபஸ்ட் குரூப் தர மாட்டோம், வேணா செகண்ட் குரூப் எடுத்துங்க, சயின்ஸ் குரூப் எடுத்துங்கன்ட்டாங்க. வார்டன் சார் என்ன சொல்லிட்டாங்க, சயின்ஸ் குரூப்லாம் வேண்டாங்க, கொடுத்தா பையனுக்கு மேக்ஸ் குரூப் கொடுங்க அப்படின்னாங்க. இல்லை மேக்ஸ் குரூப் ஃபுல்லாகிடுச்சுன்னாங்க. உடனே வா, இது ஆகாது. நான் மட்டும் இல்லை, இன்னொருத்தன் என் கூட சேர்ந்து ராமச்சந்திரன் ஒருத்தன், அவனும் அப்படித்தான் ஏதோ அவனும் பாலிடெக்னிக் அப்ளை பண்ணி, அவனும் என் கூட ஹாஸ்டலில் படிக்கிறவன் தான். அவனும் அதுக்கு அப்ளை பண்ணிவிட்டு அவனுக்கும் கிடைக்கல, அவனும் வந்துட்டான். சரி ஓகே, 2 பேர்த்தையும் கூப்பிட்டு நேராக திண்டுக்கல்லில் பார்த்தீங்கன்னா காந்திஜி ஸ்கூல்னு ஒன்று இருக்கும், அங்கே முருகபவனுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். காந்திஜி ஸ்கூல். எங்கள் 2 பேர்த்த மட்டும் ஹாஸ்டலில் இருக்க எல்லா பசங்களும் டட்லி ஸ்கூலில் படிக்கிறாங்க. நாங்கள் மட்டும் எங்கள் இதில் காந்திஜி ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்து விட்றாங்க. +1 +2 ஃபஸ்ட்டு குரூப்பு. நீ எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், ஃபஸ்ட்டு குரூப்பு என்னால் எனக்கு ஃபஸ்ட்டு குரூப்பே எனக்கு பிடிக்கவே.
கோர்த்து விட்டாங்க கொண்டு போய்.
அங்கே வந்து ரெண்டே குரூப் தான், ஃபஸ்ட்டு சயின்ஸ் குரூப்பும் மேக்ஸ் குரூப்பும் மட்டும்தான். என்னால் அதை ஜீர்ணிக்கவே முடியல. அதுவும் இல்லாமல் எப்படி சொல்லட்டும்னா, அது ஸ்கூல் புதுசு, என் ஃப்ரெண்டு மணிமாறன் எல்லாருமே டட்லி ஸ்கூலில் இருக்காங்க. என் மைண்டு ஃபுல்லாக அங்கே தான் இருக்குது. ஐயோ அங்கேயே போகாமல் இங்கே வந்து அவசரப்பட்டு அவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு குரூப்பு, ஐயோ அங்கே. அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயங்கள், என் ஃப்ரெண்டு சேதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அவனும் என்ன, அவன் வந்து குட்வில் எங்கள் ஹாஸ்டலில் படித்தவன். அவன் வந்து 9th 10th ஒட்டன்சத்திரத்தில் ஹாஸ்டல் ஒன்று இருக்குது, அங்கே படிச்சுட்டு இருந்தேன். அவனும் +1க்கு திண்டுக்கல் கூட்டிகிட்டு இருந்து அவனையும் டட்லி ஸ்கூல்லே சேர்த்து விட்டாங்க. எனக்கு அதுக்கு மேலே ஆத்திரம், ஐயோ அவன் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் அங்கே படிக்கிறாங்க, நம்ம மட்டும் இங்கே படிக்கிறது, ஒன்றும் செட் ஆகலை. நானும் போனதெல்லாம் போனேன். சில அப்புறம் என்ன பண்ணுறது, சேர்த்து விட்டாங்க. ஜாலியாக தான் போயிட்டு இருந்துச்சு. போனேன், படித்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு ஒரு டைம் பார்த்திங்கன்னா, நான் +1 காப்பரிச்சையெல்லாம் எழுதிட்டேன். காப்பரிச்சையில் 1ல் ஃபெயில் வேறு ஆகிட்டேன். அப்போ வந்து கிளாஸ் வந்து வாத்தியார் சரியாக அதில் வரல. அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வாத்தியார் என்னமோ லீவுன்னு சொல்லி ரொம்ப நாள் லீவ் ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த ஒரு சப்ஜெக்ட் வரலை. புரியாதனால நான் அதில் வந்து ஒரு 2 பேருமே, நானும் ஃபெயிலு, என் கூட வந்தவங்களும் அந்த ஒரு சப்ஜெக்டில் 2 பேருமே ஃபெயிலு. சரி ஓகே. அப்புறம் காப்பரிச்சை லீவுக்கோ எதுக்கோ நான் காப்பரிச்சை முடிஞ்சு லீவுக்கு வந்துட்டு ஊருக்கும் போனதுக்கப்புறம் பார்த்தா அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் பண்ணாங்க ஒட்டன்சத்திரத்தில். அப்போ வந்து ஹாஸ்டலுக்கு ஃபோன் பண்ணி இப்படி அவனோட அம்மாவுக்கு வந்து ரொம்ப முடியல அப்படின்னு சொன்னாங்க. படுத்த படுக்கையாகவே இருக்கிறாங்க அப்படின்னு. அப்போ வந்து நானும் அம்மா மட்டும்தான், வேறு யாருமே இல்லை. அதனால் வந்து நான் என்ன பண்ணேன், அக்கா வந்து அப்போல்லாம் பேசுறதில்ல இல்லை. அக்கா கல்யாணம் முடிச்சு போனதோடு சரி. அப்புறம் ஒரு 7-8 வருஷமாக அவங்க கூட பேசுகிறதே இல்லை. அம்மா கூட சண்டை கட்டிட்டு பேசுகிறதில்ல. நானும் எங்கள் அக்காவை அதுக்கப்புறம் நான் அப்பாவெல்லாம் பார்த்ததும் இல்லை. அதே சொல்லிட்டு 10th படிக்கும்போது ஒரே ஒரு டைம் என்னை வந்து பார்த்துச்சு. மாசமாக இருக்குன்றா தம்பின்னு. அப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு 94ல் எங்கள் அக்காவை பார்த்தேன்னா, 90 ஒரு கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 6 வருஷம் கழித்து அதுக்கப்புறம் எங்கள் அக்காவை பார்க்குறேன். அப்போ தான் வந்துச்சு. அப்பயுமே வந்து கன்சீவாக இருக்குன்னு சொல்லிட்டு போனதோடு சரி, அதுக்கப்புறம் நான் எங்கள் அக்காவை பார்க்கல.
அப்புறம் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்கன்னு அம்மாவை பார்க்கலான்னு வீட்டுக்கு வந்தேன். அம்மா வந்து வயித்தால வாந்தி அப்படின்னு சொல்லி ஒரு வாரமாக படுத்த படுக்கையாகவே இருந்துட்டாங்க. நான் அப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன், சரி நமக்கு இருக்கிற நம்ம அம்மா ஒரு ஆள் தான், நம்ம ஹாஸ்டலுக்கு போய் என்ன பண்ண போகிறோம், படித்து நம்ம என்ன, ஆல்ரெடி அந்த குரூப் எடுத்தனால படிக்கக்கூடாதுங்கிற ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு. அதில் அம்மாவுக்கு வேறு இப்படி. அப்புறம் யோசிச்சுட்டு என்ன பண்ணிட்டேன், அப்படியே மட்டையை போட்டு வீட்டிலே இருந்துட்டேன். ஹாஸ்டலுக்கு நான் போக மாட்டேன், படிக்க போக மாட்டேன்னு. அம்மாவும் வந்து அதை பெருசாக எடுத்துக்கல. சரி ஓகே, சரி ஓகே, நம்ம பையன் நம்ம கூட இருக்கட்டும், இதுக்கு மேலே நம்ம பையன் நம்ம கூட இருக்கட்டும் அப்படின்னா அவங்க ஒரு வேளை அம்மா என்னை அடித்து மிரட்டி போடா ஸ்கூலுக்கு நாங்கள் போய் சொல்லியிருந்தாங்க, விரட்டியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் போயிருந்திருப்பேன்.
அவங்களுக்கு அது பெருசா தெரியல, அவங்க விட்டுட்டாங்க. போயிருப்பாரு.
கண்டிப்பாக நான் போகாமல கண்டிப்பாக நான் போயிருந்திருப்பேன். ஏன்னா அம்மானா அவ்வளோ பயம். அம்மா வாயில் சொல்லாத முன்னாடியே அழுதுடுவேன் நான். அப்படி ரொம்ப முடியாமல் இருந்துச்சா. அப்புறம் அவங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு, ஒரு 2-3 நாளில் ரெடி ஆயிடுச்சு. நான் போய் 2 நாளில் இருந்து ரெடி ஆகிட்டேன் ரெடி ஆகிடு.
அவங்க 5 நாள்ல இவர் போய் 5 நாள்ல அவங்க ரெடி ஆயிட்டாங்க. இவருக்கு வந்து போற பிரியம் இல்லை.
ஆனால் நான் ரெடி ஆகலை.
இவருக்கு வந்து மனசு வந்து விட்டு போச்சு, அது வந்து கிடைக்கல, ஸ்கூல் வேற மாத்திட்டாங்க, ஒரு மாதிரி மனசு அழுத்தமாயிருச்சு, மன அழுத்தமாயிருச்சு.
ஃபோன்
அதனால டேரா போட்டு வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணியாச்சு.
ஹாஸ்டல் முடிவு பண்ணிட்டேன். ஹாஸ்டல்லேருந்து மாற்றி மாற்றி அப்போ வந்து ஒரு 3 மாதம் வீட்டில் தான் இருந்தேன், வேலைக்கெல்லாம் அப்போ போகலை. 3-4 மாதம் இருக்கும். ஹாஸ்டல்லேருந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நான் ஃபோன் பக்கத்து தெரிஞ்ச அப்போ வந்து ஃபோன் அதிகமாக கிடையாதுல்ல, இந்த சின்ன ஃபோன் தானே, தெரிஞ்சவங்க பக்கத்து வீட்டு நம்பர் தான் இருக்கும். அந்த நம்பர் தான் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுவாங்க. நான் மணி இப்போ அங்கே இல்லை, இங்கே போய்ட்டேன் இங்கே போய்ட்டேன் சொல்லிட்டுங்க சொல்லுங்கன்னு அப்படியே டிமிக்கி கொடுத்துட்டே இருந்தேன். அப்புறம் வந்து எப்போ ஒரு கரெக்டாக +1 லாஸ்ட் எக்ஸாம் இது அப்போ என்னது என்ன சொல்லுவோம், முழு ஆண்டு தேர்வு. முழாண்டு தேர்வு அரையாண்டு முடிஞ்சு ஆஃபலி காலாண்டு தேர்வு எழுதிட்டேன். ஆஃபலி மட்டும்தான் இறங்கலை. ஆஃபலி முடிஞ்சு ஒரு மாதத்தில் எங்கள் ஹாஸ்டல்லேருந்து எங்கள் வார்டன் கண்டுபிடிச்சி நான் வட்டத்தில் எங்கே இருக்கேன்னு வந்துட்டாங்க. வந்துட்டு மறுபடியும் என்னை கூட்டிகிட்டு போய், சரி நீ ஐடிஐ தானே படிக்கணும்னு ஆசைப்பட்ற, நம்ம இதில் 2 வீலர் 3 வீலர் மெக்கானிக் இருக்குது அப்படின்னு அதில் சேர்ந்துக்க. எனக்கு வந்து ட்ரிபிள் இன்னா உனக்கு எங்களுக்கு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இந்த மாதிரி ஐட்டம், எனக்கு மெக்கானிக் சைட்லலாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. சரி படிக்கலாம் அது படி அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலில் போய் சர்டிஃபிகேட் வாங்கலான்னு ஸ்கூலுக்கு போனால் ஸ்கூலில் ஹெட் மாஸ்டர் விட மாட்டேங்கிறார். அவர் என்ன சொல்கிறார், சரி பரவாயில்ல ஒரு ஆஃப் இயர்லி தானே இறங்கலை எழுதலை, நான் +1 பாஸ் பண்ணி விடுறேன், ஓரளவுக்கு படி, +1 பாஸ் பண்ணிக்க, அப்புறம் +2 நீ ஆட்டோமேட்டிக்காக நீ ஜாயின் பண்ணிக்கலாம், அப்படி நீ கண்டினியூ பண்ணிக்க, ஏன் படிப்பை விடாட்டினா என்ன அப்படின்னு. எனக்கு உண்மையை சொல்கிறேன், அந்த சமயத்தில் எனக்கு உண்மையிலே முடியல படிக்கணும்னு எனக்கு அந்த ஐடியாவும் வரல.
கூட இருந்து கைட் பண்றதுக்கு யாரும் இல்லை.
நல்லா இருக்கா
இவரோட மென்டாலிட்டி என்னவோ அதுதான் இவரோட வாழ்க்கையை வந்து தீர்மானிச்சிருக்கு. இவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் இவர் வாழ்க்கையில, அவ்வளவுதான்.
அப்போது அதை அப்போ நான் அப்போதைக்கு எனக்கு ஓகே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் ட்ரிபிள் இ கோர்ஸ். அதுக்கப்புறம் சரி அப்படியே பேசி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போய், அது ஒரு 6 மாத கோர்ஸு தான் மெக்கானிக்கு 2 வீலர் 3. அது வந்து எங்கள் ஹாஸ்டலில் குட்வில் ஹோமில் எங்கள் ஹாஸ்டல்லே வந்து கம்ப்யூட்டர் கோர்ஸ் தனியாக, இது ட்ரிபிள் இன்னு ஆட்டோ மெக்கானிக் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அது கூட சர்டிஃபிகேட் இருக்குது, ஒரு 6 மாத கோர்ஸு. அது நான் படித்தேன். அது 6 மாதம் அதில் இன்ட்ரெஸ்ட்டாக படித்தேன்னு கேட்டால் அப்படி எனக்கு விருப்பமே இல்லாத ஒரு படிப்புங்கிறனால சரி படிக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் போனேன். ஆனால் அது சம்மந்தமாக நான் எந்த வேலையும் எடுத்துக்கல. அதுக்கான நோட்ஸ் எல்லாம் இங்கே இருக்கா? ஓ இல்லையா அதெல்லாம்? ஆமாம், இவ்வளோ இவ்வளோ பெரிய நோட்ஸு 6 உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நோட்ஸ்
உங்கள் அம்மா அப்போவே தூக்கி போட்டு ஏதாவது வாங்கியிருப்பாங்க.
இவ்வளோ இவ்வளோ பெரிய நோட்ஸ் இருந்துச்சு பிரியானா.
நம்ம கல்யாணம் முதல்ல இல்லை.
ஆமாம், நான் ஃபுல்லாக ட்ராயிங் பண்ணி அந்த மெக்கானிக்ஸ் சம்மந்தமாக எல்லாம் இது பண்ணி அந்த படித்தேன் 6 மாதம். அது எப்படி சொல்லிட்டேன்,
10வதுக்கு மேலே இவர் படித்ததே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு பிடிக்காம தான் படித்தார். அம்மாவை காரணம் காட்டி வீட்டுக்கு வந்தாச்சு. திருப்பியும் போனார், 6 மாதம் கோர்ஸ் படித்தார். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து என்ன பண்ண அதை மட்டும் சொல்லு.
அவ்வளோதான். அதுக்கு மேலே என்ன டைம் ஆயிடுச்சு. மறுபடியும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் என்னோடய படிப்பு வந்து இவ்வளோ தான்.
படிப்பு அவ்வளோதாங்க.
படிப்பு
10வதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மைண்டு மாறிடுச்சு. மார்க்கெல்லாம் நல்ல மார்க்கு தான். கொடுக்குற கோர்ஸ் கரெக்டாக கொடுத்துருந்தாங்கன்னா படிச்சிருப்பாப்புல.
என்னமோ நம்ம தலையில் எப்படி எப்படி நடக்கும்.
வாழ்க்கையே போச்சு. படிச்சிருந்தா நல்லா இருந்திருப்பார்.
அதுலலாம் நீங்கள் ரொம்ப ஃபீலிங், இதுலேயே நிறைய ஃபீலிங்ஸான விஷயம்லாம் இருக்குது. பட் எனக்கு ஞாபகம் இல்லை. சொல்கிறோம்ல, காலப்போக்கில் எல்லாமே மறந்துங்கிற மாதிரி நிறைய மறந்துட்டேன். ஆனால் எனக்கு அழியாத விஷயங்கள் வந்து நான் ஆரம்ப ஸ்டேஜில் ஹாஸ்டலில் போய் சேர்ந்த அந்த வலிகள் வந்து என்னால் இப்போ இல்லை, எப்பவும் இதுக்கப்புறமும் நிறைய வலிகள். இனி ஐயோ அப்பா உண்மையே சொல்கிறேன், சத்தியமாக ஹாஸ்டல் வாழ்க்கை எவ்வளவோ பரவாயில்ல. இப்போ வாழ்க்கைக்கு ஹாஸ்டல் லைஃப் எவ்வளவோ பரவாயில்ல.
வெளியே இருக்கிற வாழ்க்கைக்கு ஹாஸ்டல் வாழ்க்கை எவ்வளவோ பரவாயில்ல.
இந்த மனுஷங்களை பார்க்காமையே இதை பற்றி எதுவுமே தெரியாமையே நிம்மதி அப்படியே என்னால் நான் நேரம் அந்த அதை படிப்பு வேணான்னு விட்டு ஒரு ஒரு வருஷம் 1.5 வருஷம் தான் நல்லா இருந்துச்சு.
மனுஷ ஜென்மங்களாடா நீங்க.
அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் நடந்த அத்தனை சம்பவங்களுமே என்னடா இது வாழ்க்கை, இது ஒரு வாழ்க்கையா, இதுக்கு ஹாஸ்டல் எவ்வளோ பரவாயில்ல, ஏன்டா படிப்பை மிஸ் பண்ணணும். இப்போ வரைக்கும் நான் படிக்கிற பசங்களுக்கு பண்ணுற ஒரே அட்வைஸ் இதுதான் பண்ணுவேன். இப்போ உன்னால் முடியலைனாலும் கடைசி +2வாவது முடிச்சு ஏதோ ஒன்று ஒரு கோர்ஸ் படிச்சுட்டு இடையில விட்டேன்னா
ஒரு டிகிரியை மட்டும் வாங்கிருங்க. ஒரே ஒரு டிகிரி மட்டும் வாங்கிருங்க.
இடையில விட்டு லைஃப்பை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
சரி, ஓகேங்க. இந்த விளாகை வந்து இதோட முடிச்சுக்கலாம். இது மேற்கொண்டு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் விளாக், அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத நெக்ஸ்ட் விளாகில் வந்து கண்டினியூவாக பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் படிப்பு முடிச்சதுக்கப்புறம் என் வாழ்க்கை எப்படி போச்சு.
இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவங்க சொன்னதுலேயே உங்களுக்கு ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் ஏதாவது இருக்கும் இல்லையா, அதை வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அந்த டட்லி ஸ்கூல்லையே வந்து பேசாமல் அவங்க கொடுக்குற குரூப்லேயே வந்து இருந்திருந்தாருன்னா இவர் படிச்சிருப்பாருன்னு நான் சொல்கிறேன்.
<laughs> உண்மைதான்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு நான் பார்க்கல.
இல்லை எனக்கு ஆர்ட்ஸ் குரூப் கொடுத்துருந்தா நான் படிச்சிருப்பேன்.
நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த குரூப் கொடுத்தாலும் பேசாமல் சேரிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா, அங்கேயே இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக படிச்சிருப்பார். ஏதோ ஒரு குரூப், ஏன்னா பசங்கள்லாம் கூட இருக்காங்க, அதே ஸ்கூலு அப்படிங்கும்போது படிச்சிருப்பாருன்னு எனக்கு ஒரு சின்ன அபிப்பிராயம், அவ்வளோதான். மத்தபடி ஒன்றும் இல்லை. சரி, ஓகே, இந்த விளாக் இதை முடிச்சுக்கலாம். பை, டாடா.
வேறு ஏதாவது என்னை பற்றி டீட்டெயில் தெரியும்னு வச்சிங்கன்னா, இல்லை இதில் ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிற கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸ் சப்போஸ் என் கூட படித்தவங்க கூட இந்த வீடியோ யாராவது பார்க்கலாம், வாய்ப்பு நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா டேய் இதை மறந்துட்டு பார்த்தியாடா அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.